நீங்க பல மொழிகள்ல திரைப்படங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இப்ப ஹிந்தி எதிர்ப்புங்கிற பொழுது அந்த பக்கம் போய் நீங்க திரைப்படம் பண்ணுகிற பொழுது அதுக்கான எதிர்ப்புகள் வலுக்காதா?
இல்லை, அது வந்து இப்போது ஆக்சுவலாக வந்து அப்போ காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம், திடீர்னு வந்தால் திணிப்பா அப்படி
அரசியல்ன்ற ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணமும் இருக்கு. ஆனா இப்ப
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்,
தமிழ் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும்னு நீங்க
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு ஒரு நடிகையா நீங்க பல மொழிகள்ல திரைப்படங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இப்ப ஹிந்தி எதிர்ப்புங்கிற பொழுது அந்த பக்கம் போய் நீங்க திரைப்படம் பண்ணுகிற பொழுது அதுக்கான எதிர்ப்புகள் வலுக்காதா?
இல்லை, அது வந்து இப்போது ஆக்சுவலாக வந்து அப்போ நான் இந்த வருஷம் தான் ஹிந்தி டெபியூ பண்ணுறேன். டிசம்பரில் படம் ரிலீஸ் ஆகுது, பேபி ஜான் அப்படிங்கிற படம் பண்ணுறேன். ஒரு அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அது கரெக்டாக இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் தான் அந்த படமும் சைன் பண்ணுறேன் நான். கரெக்டாக raghu thatha பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தோட பேச்சே வந்தது. பட் எப்படி இருந்தாலும் சார், நம்ம ஒரு இப்போது இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது கூட அங்கே இருக்கிற சில மட் மக்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஹிந்தி ஹிந்தி டெபியூ இப்போ பண்ணுறீங்க, ஆனால் ஹிந்தியை பற்றி பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்கன்னு. நான் ஹிந் நம்ம ஹிந்தியை பற்றியே பேசல, நம்ம ஹிந்தி திணிப்பை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் அந்த திணிப்புங்கிற வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஹிந்திங்கிறது இல்லை, மொழிங்கிறது இல்லை, எந்த விஷயத்தில் ஒரு திணிப்பாக இருந்தாலுமே அது ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். ஸோ அதை வந்து ஒரு ஹிந்தி திணிப்பு நம்ம ஊரில் ரொம்ப கனெக்ட் பண்ணுற விஷயம், அதனால் அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சுருக்கோம்.
இப்ப இந்த திரைப்படத்தை
இல்லை இல்லை இப்போ இல்லை, அவர் கேட்டது வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கும் அப்போ இருக்கிற பெண்களுக்கும் வித்தியாசம் காட்டுற மாதிரி அப்படி கிடையாது.
பெண்களுக்குமான வித்தியாசத்தை காட்டக்கூடிய திரைப்படமாக
பெ பெண்கள் மேலே பொதுவாக நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுது. அது அன்னைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்குது, நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அதான் நம்ம வந்து ஒரு இது ஒரு பெரிய விஷயமா காட்டி நம்ம சொல்லலை. ஆனால் சின்ன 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 டைலாக்ல சின்ன சின்ன விஷயமா சொல்லிட்டு போவோம். அப் அப்படி போகும்போது ஓ ஆமாம் இல்லை, இதெல்லாம் பெண்கள் மேலே திணிக்கப்படுற விஷயங்கள் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதாவது படத்தில் வந்து ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவோம், காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம், திடீர்னு வந்தால் திணிப்பா அப்படின்னு கேட்போம். ஸோ காலங்காலமாக கலாச்சாரம் கலாச்சாரங்கிற பே பேரில் நிறைய திணிக்கப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை டச் பண்ணி டச் பண்ணி போகிறது தான் இந்த படத்தில். அது எல்லாமே ஒரு எதுவுமே சீரியஸாக இருக்காது, எல்லாமே ஒரு காமெடி வேர்ஷனில் தான் இருக்கும்.
இப்போ ஏதோ ஒரு
அப்போ வள்ளுவன் கேட்ட கயல்விழி காமெடி சூழல்ல இருந்து நடிச்சிருக்கதா பார்க்கலாமா?
ஆ இது இது ஒரு full out and out comedy படம் தான் சார். இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக காமெடி தான், இது ஒரு காமெடி ட்ராமா தான் இது.
இல்ல ஏதோ ஏதோ ஒரு இடத்துல அரசியல் பேசப்படுது. உங்களை அரசியல்ல நீங்க எதிர்பார்க்க முடியுமா தமிழக அரசு?
இல்ல, இப்ப ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறீங்களா? அது அது ஒரு அரசியல் ட்ரெண்டா போகுது.
இல்லை
வந்து ஒரு கட்சி பண்றாங்க.
அது சார்ந்து போறீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, நான் எந்த அரசியலுக்கும் வரல.
இல்ல, இப்ப விஜய் சார் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
ஆனால்
அவர் வந்து நீங்க நட்பா இருக்கிறீங்க. அதனால உங்க அந்த நட்பு அடிப்படையில அவரோட கட்சியில எதுவும் நீங்க பொறுப்புல அவருக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுக்கு நடிப்பு தான். ஸோ இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை.
மேடம் எப்பவுமே
மேம், இப்போதைக்கு இல்லை அப்படின்னா அப்போ ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஃப்யூச்சரில் வந்துட்டு அப்புறம் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொ சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால இப்போதைக்கு இல்லைன்னு சொன்னேன்.
அப்ப ஆச அரசியல்ன்ற ஆசை இருக்கு, வரணுன்ற எண்ணமும் இருக்கு, ஆனா இப்ப இல்ல.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
மேடம் எப்பவுமே வந்து ஒரு ஹீரோ தான் முன்னிறுத்தி படம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு ஹீரோயினை வந்து முன்னிறுத்தி படம் பண்ணியிருக்கீங்க. என்ன பெண்ணியம் பத்தி சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அது என்ன சிறப்பு எதுவும் இருக்கா?
இருந்தாலும் என்ன சார்
வேற ஏதாவது ஸ்பெஷல் சிறப்பு ஏதாவது பர்டிகுலரா?
சார் இதுதான் சார். நான் இப்போ இது வந்து நம்ம வந்து படத்தில் வந்து திணிப்பை பற்றி பேசுறதுக்கு ஒரு ஒரு பெண்ணை இதில் ஒரு ஹீரோவாக காட்டுறதுல காட்டுறது தான் ஒரு கிக்கே அப்படின்ட்டு டைரக்டர் சொன்னதுனால தான் இது வந்து ஒரு பொண்ணை இது ஒரு மெயினாக வச்சு இந்த படம் எடுத்திருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு மேல் ஆக்டர் பண்ணியிருந்தா இதை நம்ம கன்வே பண்ணியிருந்திருக்க முடியாது. இது ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து போகிறதுனால தான் இந்த படமே ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இதில் வந்து ஸ்பெஷலான இதுன்னா இது வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு படம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இந்த மெசேஜ் யாரும் டச் பண்ணல. திணிப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம டச் பண்ணல. ஹிந்தியை பற்றி பேசும்போதும் நம்ம ஹிந்தி திணிப்பு கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறோம். அதை தவிர இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன திணிப்புகள் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ ஒரு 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 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பொண்ணு அந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, என்ன என்ன பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுங்கன்னா அடக்கமாக இருக்கணும், பொண்ணுங்கன்னா இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அது என்ன பெண்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த அது அதுக்குண்டான ஒரு அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி போ போகிறோம் படத்தில்.
மேடம் பொதுவா மேடம் இந்த படம் வந்து கேஜிஎஃப் அப்புறம் வந்து காந்தாரா இந்த மாதிரியான ஒரு படங்களை கொடுத்த நிறுவனம் வந்து இப்போ ஒரு தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் என்ன சிறப்பு?
இல்ல, தமிழக கலாச்சாரம் என்பது
அதான் வித்தியாசம்.
சார் இப்போ இப்போ கேஜிஎஃப் காந்தாரா எடுத்திருக்காங்க ஹும்பாலே.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து அவங்களோட மொத படம் தான் இது தமிழில். ஸோ அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை மொத படமாக எடுக்கணும்னாலே ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும்ல.
ஆமாம், அதான் என்ன
ஸோ அது அந்த ஸ்பெஷல் தான் சார். அதுதான் தி நான் ஆக்சுவலாக மெயினான பாயிண்டே சொல்லிட்டேன். நான் கதைங்கிறதே திணிப்பை பற்றி தான். அதை ஒரு ரொம்ப ஒரு காமெடியான ஒரு விஷுவலில் கொண்டு போகிறது தான் ஃபுல் கதையே.
மேம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு மொழியை மையமா வச்சு படம் எடுக்கிறீங்களே, அது எப்படி?
சார் இது நம்ம ஊரில் மட்டும்தானே சார் இது பண்ண முடியும். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தானே சார் இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி பேச முடியும்? நம்ம ஊரில் மட்டும்தானே இதை புரிஞ்சுப்பாங்க. அண்டு அதனால தான் பேரும் raghu thatha அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏ காமே ஏ கிசான் அந்த ஒரு இதுலேருந்து அதையும் ஹிந்தி சொல்லி சொல்லி கொடுக்கும்போது அப்படி சொன்ன ஒரு வார்த்தை raghu thatha அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு அழகான டைட்டில். அண்ட் அவர் இப்படி ஒன்று யோசிச்சிருக்காரு. எனக்கு எனக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சுமன் டைரக்டர் வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக ஒன்று யோசிச்சு ஒன்று பண்ணியிருக்காருல்ல. அதாவது ஒரு மொழி, இது வந்து நம்ம யாருமே இதை டச் பண்ணாத ஒரு விஷயம், அதை டச் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காருங்கும் போதே அது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயமா தான் எனக்கு தோணுது.
மேடம் மேடம் இந்த ரகுதாத்தான்ற படம் தமிழ் மக்களுக்கு ஒரு அவேர்னஸான படமா இருக்குமா?
இந்த படத்துல உங்களோட ஒர்க் பண்ண அந்த கோ ஆர்டிஸ்ட்
இந்தி திணிப்பு?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா, படம் பார்த்து முடிக்கும்போது அதாவது எல்லாமே ஃபுல்லாகவே காமெடியாக தான் இருக்கும். ஆனால் முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக சிந்திக்க வைக்கும், கண்டிப்பாக நம்மளை யோசிக்க வைக்கும், பெண்களையும் யோசிக்க வைக்கும், ஆண்களையும் யோசிக்க வைக்கும். சொல்லுங்க சார்.
இந்த திரைப்படத்துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு மேடம் இருக்கும்? நீங்க ஒரு பெண் நடிகையா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஆ சினிமா
இது சினிமா இல்லையா? ஏன் சார் இது பாதுகாப்புக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல, பாதுகாப்பா இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய விமர்சனங்கள் நிறைய நடிகைகள்ட்ட இருந்தெல்லாம் சில சமயங்கள்ல வருது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த துறையில பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
பாதுகாப்பெல்லாம் நல்லாவே தான் சார் இருக்குது. ஏன்னா பிரச்சனைன்னு வரணும்னா எந்த துறையில் வேணாலும் வரலாம். அது சினிமா தாங்கிறது இல்லை. சினிமாங்கிறது எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில் வருது. மற்ற துறையிலலாம் நம்ம கேட்காதனால நம்ம ஐ மீன் அது பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல, அதனால் வர்றதில்ல. அதனால் சினிமாங்கிறது அப்படி அது ஒரு அது ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயம் கிடையாது சார்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி தெரியும், பேசுவேன்.
ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் raghu thatha மட்டும் இல்லாம தங்கலான் ஒரு நாலஞ்சு படம் வருது. உங்க படம் அதுக்கு எப்படி டஃப் கொடுக்குமா?
கண்டிப்பாக நிறைய பெ பெரிய படங்கள் வருது. எனக்கு எல்லா எல்லா படமுமே வெற்றி பெறணும்னு தான் ஆசை. அண்டு அஃப்கோர்ஸ் விக்ரம் சாரோட படம் வருது. I think boat அப்படின்னு யோகி பாபு சார் ப யோகி பாபு அண்ணா படம் வருது.
அது அது ரிலீஸ் ஆயிடுச்சு மேம்.
ஆ சாரி சாரி இல்லை டி ஆ ஓகே அது வருது. ஸோ ரெண்டு மூணு ரிலீஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே நல்லா இருக்கணும். பட் இது வந்து ஜானராகவே வேறையாக இருக்கும். இது வந்து ஒரு சீரியஸான ஜானர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது ஒரு காமெடியாக இருக்குது. அதனால் இது மற்றதை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்தந்த ஒரு ஜானரில் இருக்கும். இது வேறு மாதிரி இருக்கும். இந்த படம் ஒரு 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 மெசேஜ் எல்லாம் சொல்லுவோம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும், சிந்திக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். ஹிந்தி திணிப்பை பற்றி லைட்டாக பேசியிருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு ஒரு உதாரணம் மட்டும்தான். அந்த மாதிரி பெண்கள் மேலே திணிக்கப்படுற பல விஷயங்களை பற்றி, சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாமே ஒரு காமெடி ரூபமாக சொல்கிறது தான் இந்த படத்தில். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த படம் பார்த்து முடித்தா இது ஒரு யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும். ஆனால் இது வந்து போய் ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு ஒரு ப்ரீச்சியாக அந்த மாதிரி பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. ஜாலியாக போய் பாப்கார்ன் சாப்பிட்டு ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு வர ஒரு படமாக இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.